அலாம் வலைக்கம் இன்றைக்கி பெரும்பாலான பள்ளிகளில் வந்து ஹிந்தி மாம்களை தான் வச்சு வைக்க வைக்கிறாங்க ஆனால் அவங்களுடைய நடவடிக்கை எல்லாம் பார்த்தா சில ஹிந்தி மாமும் இப்போ ஊருக்கு போயிட்டு மார்க்கத்துக்கு முறைனா திருமணம் பண்ணுறது இப்போ நம்ம எது எதெல்லாம் கூடான்னு சொன்னோமோ அந்த அள்ளி ஊத்தும் வைணவமாக ஓதுறது ஆடம்பர திருமணம் ஊர்வலமாக போகிறது இன்னும் சில இமாம்கள் வந்து தரகாவுக்கு போகக்கூடிய நிலைமையிலாம் ஏற்படுது இப்போ அவங்கள வச்சு நம்ம துளு வைக்கிறோம் இப்போ அவங்கள பின்பற்றி தொழலாமா அதற்கான விளக்கு அதாவது எல்லா இடங்கள்லேயும் வட மாநிலங்களைச் சார்ந்த ஹிந்தி மொழி பேசக்கூடிய ஆட்களை இமாமாக வைக்கிறோம் அப்படி இமாமாக நியமிக்கப்பட்ட அவர்களில் சில பேர் விதத்தான காரியங்கள் ஆடம்பர திருமணங்கள் மார்க்கத்துக்கு விரோதமான எல்லாம் ஈடுபடவும் செய்கிறாங்க சில ஆட்கள் இணை என்ற அந்த பாவத்தையும் செய்கிறாங்க அப்போ அந்த மாதிரி ஆட்களை நாம் நிர்வாகத்தில் இமாமாக நியமித்தால் அவருக்கு பின்னால் நின்று தொழலாமா தான் சவருடைய கேள்வி இந்த கேள்விக்கு முதலாக ஒரு செய்தியை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன் முதல் விஷயம் என்னென்னு கேட்டால் நம்முடைய மர்க்கசுகளையும் இதை போன்று வட மாநிலத்தை சார்ந்த சில இமாம்களை நியமிக்கிறோம் எப்படி நியமிக்கிறோம் முதல்ல அவங்கள்ட்ட கொள்கை ரீதியாக ஒரு இன்டர்வியூ வைப்போம் சும்மா எடுத்த எடுப்புலேயே இமாமத்து கிடச்சிட்டாரு நமக்கு ரொம்ப வசதியாகி போச்சு உடனே சேர்த்துக்கிடுங்க இப்படின்னு மாநில தலைமையில் இருந்து உங்களுக்கு யாருக்கும் ரெக்கமெண்டேஷனே வராது அதுக்குன்னு ஒரு மாநில செயலாளர் இருக்கிறார் அவர் இது போன்ற இமாம் பணிக்கு வரக்கூடியவர்களை முதல்ல நேர்முக காணல் இன்டர்வியூ எடுப்பார் அந்த இன்டர்வியூவில் நிறைய கேள்விகளை முதல்ல அவர்கிட்ட கேட்பார் மௌலூதுனா என்ன தர்கானா என்ன தர்கா வழிபாடெல்லாம் கூடுமா இதை மாதிரி நம்முடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய நிறைய பிதாத்தான காரியங்கள் அல்லது சிறுக்கான காரியங்கள் எல்லாத்தையும் முதல்ல கேள்வியாக அவற்றை முன்வைக்கிறேன் அப்போ அவங்க வந்து திருப்தியான பதில் மார்க்க நெறிகளுக்கு உட்பட்ட பதிலை சொல்லி ஆமாம் இதெல்லாம் சிறுக்கு தாயத்து போட்டால் சிறுக்குதான் சூனியத்தை நம்பினால் சிரிக்குதான் அல்லது இது இதெல்லாம் விதாத்துதான் அப்படிங்கக்கூடிய பதிலை சரியான பதிலை அவங்க சொன்னா தான் அந்த இன்டர்வியூல அவருக்கு பாஸ் ஆனா தான் நம்ம அவங்கள இமாமாவே நியமனம் பண்ணுவோம் ரெக்கமெண்ட் பண்ணுவோம் இதுதான் நம்ம ஜமாத்துடைய நிலை மற்றவர்கள் எப்படி நியமிக்கிறாங்கிற நம்மளுக்கு தெரியாது நம்முடைய ஜமாத்துடைய நிலை என்னன்னா எவர் எவர்கள் வருகிறார்களோ அவர்களை முறையாக இன்டர்வியூ எடுத்து முறையாக கேள்விகளை கேட்டு அவங்க கொள்கை சித்தாந்தங்கள் எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நீங்கள் இமாமா பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவோம் சில பேர் என்ன செய்வாங்க இதை மாதிரி இன்டர்வியூவில் இல்லை தாயத்தெல்லாம் கெட்டலாம் தர்காக்கெல்லாம் போகலாம் சந்தனப்பூனாக எடுக்கலாம் அப்படின்னு அதை மாதிரி சிறுத்தை ஆதரிக்கக்கூடிய விதமாக பதில் சொல்லியாச்சுன்னா இல்லைங்க நீங்கள் வேற மர்க்கசுகளை அல்லது வேற இடங்களை பார்த்துக்கிடுங்க நாங்கள் சேர்க்க மாட்டோம் என்று அங்கேயே ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் இதுதான் நம்முடைய ஜமாத்தினுடைய நிலை இப்பொழுதும் அது தான் செஞ்சுட்டு இருக்கிறோம் ஒரு சமயம் சில பேர் நம்ம இன்டர்வியூ எடுக்கும் போது எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டு நம்முடைய கண்ணுக்கு அப்பாற்பட்டு நமக்கு தெரியாமல் அவங்க செய்தார்கள் என்றால் நாம குற்றவாளி கிடையாது நம்ம கண்ணுக்கு முன்னால் நடந்தா தான் அல்லது நம்முடைய கவனத்திற்கு வந்தா தான் இவரை இணை வைக்கிறார் என்று ஆதாரத்தோடு நம்ம கவனத்துக்கு வருது அப்படின்னு சொன்னால் அப்போ அவரை நீக்கி விட்டுருவோம் வைக்கலாம் மாட்டோம் சிறுக்கை அவர் ஆதரிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவரை இருந்து எடுத்து விட்டுருவோம் அல்லது நம்முடைய நம்மளையும் பார்க்குறோம் அவர் தாயத்து கட்டி விடுறாரு அல்லது தர்காவை ஆதரித்து பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் அப்பவும் எடுத்து விட்டுருவோம் அப்போ நம்முடைய கவனத்திற்கோ நம்முடைய கண்ணு முன்னாலேயோ அவர் தீமை செய்கிறார் சிர்க்க வைக்கிறார் என்றால் அப்போ நம்ம வேலைக்கெல்லாம் வைக்கிறது இல்லை பணி இமாமத்து பணியெல்லாம் கொடுக்கறதில்ல அப்பவும் நீக்கி விட்டுருவோம் முதல்ல இன்டர்வியூ எடுத்து தான் சேர்க்கிறோம் ஒரு சமயம் நமக்கு இன்டர்வியூ எடுத்து சேர்த்ததற்கு பின்னால இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்வார் என்றால் அப்பவும் நீக்கி விட்டுருக்கோம் இது எல்லாம் தாண்டி நம்ம கவனத்துக்கும் வரல நம்ம பார்வையும் இல்லை நமக்கு தெரியாமலேயே அவர் இணை வைக்கிறார் என்றால் அதுக்கு நம்ம குற்றவாளி ஆக முடியுமா யாருமே பொறுப்பாக முடியாது நமக்கு நம்ம குற்றவாளி நமக்கு தெரியவில்லை என்றால் நம்ம கவனத்துக்கே வரவில்லை என்றால் நம்ம குற்றவாளியாக ஆக முடியாது இதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க ரெண்டாவது அவங்க ஆடம்பர திருமணத்தில் கலந்து கொள்றாங்க அல்லது ஒன்று ரெண்டு பிதாத்துகளை செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதற்காக வேண்டி ஒரு இமாமை பின்பற்றக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லல எந்த இமாமை பின்பற்றக்கூடாது இணை வைக்கக்கூடிய இமாமைத்தான் பின்பற்ற முடியாது இணை அல்லாத ஒரு சின்ன சின்ன தவறுகளை செய்கிறார் என்றால் அவரை பின்பற்றி தொழக்கூடாது என்று இஸ்லாம் எங்கேயும் சொல்லலை ஆனாலும் கூட நம்ம இமாமத்து பணியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை இப்படி எல்லாம் ஆடம்புற திருமணத்தில் விதத்தை செய்யக்கூடிய ஒன்றை நீங்கள் செய்யாதீங்க என்று கூடுதல் வலியுறுத்துவோம் அதையும் தாண்டி அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அவங்கள கண்டித்து நீக்கவும் செஞ்சுருக்கிறோம் வேண்டாம் இந்த மாதிரி ஒரு விதத்தை நீங்கள் செய்றீங்க அப்படின்னா அதை ஒரு முன்மாதிரியாக நீங்கள் காட்டி உங்களை நாலு பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய நிலை வந்துடும் நீங்கள் ஆடம்பர திருமணத்தில் கலந்து கொள்வீங்க விதத்தான காரியத்தை நீங்கள் செய்வீங்க அப்படின்னா அந்த விதத்தை நாலு பேருக்கு சொல்லக்கூடிய நிலையில் நீங்கள் வந்துட்டீங்க அப்போ நீங்கள் செஞ்ச மாதிரி அவங்களும் விதத்தை செய்கிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக ஆயிரியை எங்கள் மறுக்கத்தை அதுக்கு பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் வேணால் இருந்து நின்றுக்கிடுங்க அப்படின்னு சில பேருக்கு சொல்லியிருக்கோம் அதே நேரத்தில் விதத்துவாதிகளுக்கு பின்னால் என்று நாம சொல்லல இணை என்று அந்த பாவத்தை செய்தால் மட்டும்தான் துளக்கூடாது என்று நாம சொல்றோம் சகோதரி கேட்ட கேள்விக்கு இது ஒரு சுருக்கமான பதிவு அல்லாஹா அக்பரு